அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவயே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவடு தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கி அந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் காசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணர் பிரம்ம சித்தர் முக்கியமான மச்சமுனி நந்திதேவர் கோபான கோரக்கர் பதஞ்சலியார் குருமலை இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகர்ஷி நம என்று அஷ்ட சித்திதன் இவார் குளிகை இவார் அகத்தியரே காசாய வேடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரே தென்னினுக்கு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். 6-3-2025 வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் கீரைக்கூட்டு, பொரியல், துவையல், விதைகுத்தமல்லி துவையல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் நண்பர் சென்னையில் இருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகான் அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸில் மற்றும் நினைவில் வாழும் சாவித்திரியம்மா அவர்களின் நினைவாக பிறந்த நாள் அவர்களுக்கு வாழ்த்து வணங்குபவர்கள் RS Venkatraman ஐயா, திரு முரளிதரன் ஐயா, திருமதி ரம்யாம்மா, திருமதி மீராம்மா, திரு ஸ்ரீராம், செல்வி தியா அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை அவர்கள் நினைவாக பிறந்த நாள் சாவித்திரி அம்மாக்கு. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனிருப்பது நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா வெளியே வாங்க.
வாங்க பாட்டி, வெளியே வாங்க.
பாத்திரம் இருந்தால் எடுத்து தண்ணியை விடுங்க. ரெண்டு கேட்டு எடுங்க. ஏம்மா ஏம்மா இங்க வாங்க.
இந்த பக்கம் வாங்க. நான் எடுத்தாரங்க வாங்க. இந்த பக்கம் வாங்க. இப்படி வாங்க.
கன்சீவாக இருக்கவங்க க்யூவில் நிற்க வேண்டாம்னு சொன்னாங்க, வாங்கிக்கலாமா?
தள்ளி நில்லுங்க, அவங்க வாங்கி தருவாங்க.
பாட்டி ஓரம் பண்ணுங்க.
அம்மா நீங்க கட் பண்ணிக்க வேண்டாமா, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, அவங்க வாங்கி தருவாங்க. அவங்கள்ட்ட பாத்திரம் கொடுங்க.
இது என்னக்கா?
மேலே இடிச்சு ஒரு நிமிஷம்.
வேற என்னக்கா?
எடுங்க, போட்டு எடுங்க. நவுலுங்க, நீங்க அங்க போங்கக்கா. அம்மா அந்த பாட்டியை கொடு. அம்மா கொஞ்சம் இருங்க, வயசானவங்க 4 பேர், அவங்களுக்கு முடிச்சுட்டு அவங்களுக்கு எடுக்க முடியும். கேன்சர் பேஷண்ட் இருக்காங்க அதுல.
என்னது? வெளியே வாங்க.
இந்த பாட்டிக்கு என்னன்னு கேளு.
பாட்டி என்ன? உளுந்தோறு இல்லை தயிர் சோறா?
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. கடந்த 11 வருடமா திருச்சி துறையூர் பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது. தியாகராஜ நகர் ஈவி கைத்தால ஸ்ரீ அன்னதான உபயதாரர் டாக்டர் நண்பர் சென்னையில் இருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூசே கொலம்பஸ்ல. மற்றும் நினைவில் வாழும் சாவித்திரி அம்மா அவர்கள் பிறந்த நாள், அவர்கள் நினைவாக பிறந்த நாள் சாவித்திரி அம்மா சென்னை, அவங்க நினைவாக அவங்களை வாழ்த்து வணங்குபவர்கள் RS Venkatraman ஐயா, திரு முரளிதரன் ஐயா, திருமதி ரம்யாம்மா, திருமதி மீராம்மா, திரு ஸ்ரீராம், செல்வி தியா அவங்க குடும்பத்தார்கள் சென்னை. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்கும், ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினமும் நடைபெற அன்னதானமா. குடிக்க தண்ணி பிடிச்சிக்கிடுங்க. 5 லிட்டர் கேன்ல பக்கத்து பெட்டு வாரலாம் சொல்லுங்க. மூலிகை கஞ்சி இருக்கு, வெள்ளைப்பூடு சீரகம் இஞ்சி மிளகு சுக்கு திப்பிலி போட்டு வாங்கிடுங்க நோயாளிக்கு.
அது ஒன்றும் இல்லைம்மா.
நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. யாருமா சேர்த்துருக்கு? யார் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி இருக்கிறீங்க? உங்க வீட்டுக்காரங்களா மாமாவா? எந்த ஊர் நீங்க? முன்னீர் பள்ளமா? உங்களுக்கு யாருமா சேர்த்துருக்கு? கேன்சர் பேஷண்டா? யாரு? எந்த ஊரு? இங்க இருந்து அங்க வரீங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு? மெதுவா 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 எடுத்துருவாங்க. அவங்க உதவி பண்ணதான் ஆள் விட்டுருவாங்க. இந்த அம்மா யாரு?
வேற என்ன?
தட்டில் வாங்கியாச்சுல?
அது மட்டும் உளுந்து.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம், ஓங்காரக்குடில், துறையூர், திருச்சி கிளை, திருநெல்வேலி. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா.
கீரை கூட்டு இருக்கு, விதை கொத்தமல்லி துவையல் இருக்கு, வாங்கிக்கோங்க. கீரை கூட்டு, விதை கொத்தமல்லி துவையல் இருக்குன்னா வாங்கிக்கோங்க.